வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு பனையில் பயிர் பாதுகாப்பு. மானாவாரி பகுதியில் நிலத்தடி நீரை தக்க வைக்கும் மண் அரிமானத்தை தடுக்கவும் மதிப்பு கூட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பனை உணவுப் பொருட்களான பதநீர், கருப்பட்டி, பனஞ்சக்கரை, பனங்கற்கண்டு, பனங்கூழ் போன்றவற்றை உற்பத்தி செய்து மானாவாரி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. பனை மரத்தை பொதுவாக பூச்சி நோய்கள் எளிதாக பாதிப்பதில்லை. இருப்பினும் புறக்கணிக்கப்பட்ட சூழலில் வளரும் மரங்களை பூச்சிகள், நோய்கள், விலங்குகள் மற்றும் பறவைகள் பாதித்து இழப்பை ஏற்படுத்துகின்றன. விதை முளைத்தலின் போது காண்டாமிருக வண்டின் இளம் புழுக்கள் மற்றும் கரையான்களால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. கீழே விழும் பனைகளை உண்ணும் பூச்சிகளாக காண்டாமிருக வண்டுகளும் சிவப்பு கூன் வண்டுகளும் உள்ளன. இப்பூச்சிகள் படிப்படியாக வளர்நிலையில் உள்ள பனைகளையும் தாக்கி அழிக்கின்றன. பூச்சிகளின் எண்ணிக்கை அதிகமாகும் போது பனையோலைகளை உண்டு அவற்றிலேயே முட்டைகளையும் இடுகின்றன. இதனால் இழப்பு அதிகமாகி பெருமளவு பனைகள் அவற்றிலேயே மடிந்து விடுகின்றன. பனந்தோப்புக்களை தூய்மையாக வைத்திருப்பதன் மூலம் இவற்றின் தாக்குதலை தடுக்க முடியும். கீழே விழுந்த பனைகளை அழுக விடாமல் தடுத்து உடனே அப்புறப்படுத்தி விடுவது நல்லது. கீழ்கண்ட பூச்சிகளின் தாக்குதலிலிருந்து பனை மரத்தை எவ்வாறு பாதுகாப்போம் என ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக காண்டாமிருக வண்டின் தடுப்பு முறைகள். ஓலையின் அடிப்புறம் நுனி ஓலை, இளம் ஓலை மற்றும் ஓலை தண்டு போன்றவற்றை முதிர்ந்த வண்டுகள் தாக்கும். பாளை மற்றும் மஞ்சரிகளும் பாதிக்கப்படுகின்றன. ஓலை அச்சுக்கும் தண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் 250 கிராம் மாலத்தியான் 5% விழுக்காடு தூள் மற்றும் மணல் ஆகியவற்றை சம அளவில் கலந்து இட வேண்டும். முதிர்ந்த வண்டுகளை கொக்கி போட்டு வெளியே இழுத்தும் கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக சிவப்பு கூன் வண்டின் தடுப்பு முறைகள். இளம் புழுக்கள் தண்டின் மெல்லிய பகுதியை ஓலைத்தண்டின் அடிப்பகுதியையும் உண்பதால் பனைகள் காய்ந்து விடுகின்றன. கூன் வண்டு தாக்கிய பகுதியிலிருந்து பசை போன்ற நீர்மம் வெளியாகும். ஓலை மற்றும் ஓலை காம்படிகளை அகற்றும் பொழுது தண்டுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். வாடிய மற்றும் பாதிக்கப்பட்ட பனைகளை அகற்றி எரிப்பதன் மூலம் வண்டுகளின் பெருக்கத்தை தடுக்கலாம். தண்டில் காயங்கள் ஏதேனும் இருப்பின் மாலத்தியான் 50 விழுக்காடு நனையும் தூள் மற்றும் தார் ஆகியவற்றை கலந்து பூச வேண்டும்.
பதநீர் மற்றும் பழ விளைச்சல் இல்லாத காலங்களில் 10 மில்லி மோனோகுரோட்டோபாஸ் பூச்சிக்கொல்லியை 30 மில்லி நீரில் கலந்து பாலித்தீன் பைகளில் நிரப்பி வேர்களை அதனுக்குள் செலுத்தி வேர் வழியே அளிக்கலாம். நுகர்வோர் நலம் கருதி பதநீர் எடுப்பதற்கு 45 நாட்கள் முன்பே பூச்சிக்கொல்லியை வேர் வழி செலுத்துவதை நிறுத்திவிட வேண்டும். அடுத்ததாக கருந்தலை கம்பளிப்புழு ஒழிப்பின் முறைகள். இளம் பனைகளை கருத்தலை கம்பளிப்புழு வெகுவாக பாதிக்கும். புழுக்களின் ஓலைகளின் பச்சையத்தை சுரண்டி உண்பதால் ஓலை நரம்பு மட்டுமே மிஞ்சும். ஓலைகளின் அடிப்பகுதியில் அறைகளை அமைத்து அவற்றில் புழுக்கள் வாழும். கடுமையான பாதிப்புக்கு ஆளான ஓலைகளை வெட்டி அப்புறப்படுத்தி புழு ஒட்டுண்ணிகளையும், அதாவது பிரகானிடுகள், பெத்திலிடுகள் மற்றும் கூட்டுப்புழு ஒட்டுண்ணிகள் ஆன யூலோஃபிடுகள் இரை விழுங்கிகளையும் உரிய கால இடைவெளிகளில் விடுவதன் மூலம் இத்தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். புழு ஒட்டுண்ணிகளான பிரகானிடுகள் மற்றும் பெத்திலிடுகள் ஆகியவற்றை பனை ஒன்றுக்கு 5 என்ற வீதத்திலும் கூட்டுப்புழு ஒட்டுண்ணியான யூலோஃபிட் ஒட்டுண்ணியை பனை ஒன்றுக்கு 10 என்ற வீதத்திலும் அளிக்க வேண்டும். பூச்சி தாக்குதலின் தீவிரத்தை பொறுத்து 20 நாட்கள் இடைவெளியில் 2 முதல் 3 முறை ஒட்டுண்ணிகளை விடலாம். இளம் நாற்றங்காலில் இப்பூச்சியை கட்டுப்படுத்த மாலத்தையான் அல்லது மோனோகுரோட்டோபாஸ் பூச்சிக்கொல்லியை லிட்டருக்கு 1 மில்லி என்னும் வீதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். இவைகளே பனையில் பயிர் பாதுகாப்பு முறைகள். நன்றி.